நிறுத்துங்கடா. என்னடா நினைச்சிட்டீங்க உங்க மனசுல? யார்கிட்ட மோதுறோன்னு தெரிஞ்சுதான் மோதுறீங்களா? தடம் தெரியாம அழிச்சிருவேன். ஒழுக்கமா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு கிளம்பிருங்க.
காட்டி சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, அழகா பண்ண, அருமை. ஆ, ஒரு சின்ன யூஸ் பண்ணலாம் நினைச்சேன், நீ படம் ஃபுல்லா இருக்க. அடுத்து என்னன்னா,
என்ன பண்றீங்க? ஒரு நிமிஷம். ஐயா சொல்லுங்கய்யா.
என்னய்யா போனதுல இருந்து ஒரு தகவலையும் காணோம்.
ஐயா இங்க ஒண்ணும் நடக்கலையா?
அந்த முட்டா பயல்களால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியாதா? ஏதேதோ சொன்னீங்க. யோ, நீ அங்கேயே இருந்து அங்க எதுவும் நடக்காம பாத்துக்க. என்ன?
ஓகேங்க ஐயா, சரிங்க ஐயா. சார் அடுத்த டைலாக் சார்.
இதான் லொகேஷன். அப்படியே சுத்தி பேன் பண்ணோம்னா.
டேய், சுத்தி சுத்தி ஒரே லொகேஷன் தான்டா. சீனை சொல்றா.
ஏன் அவசரப்படுற? சொல்றேன்யா. ஹீரோ ஹீரோயினையும் எந்த பக்கம் போனாலும் ஊர் மக்கள் துரத்திட்டு வராங்க.
அப்படியே துரத்திட்டே ஓடியாங்களா?
ஃபாலோ பண்ணி வரோம். வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும் போது எப்போ
இங்க உழுகுறாங்களா?
யோ, தெரியாம விழுந்துட்டு தூக்கி விடியா.
சீனது சீரியஸ் எதுன்னு தெரியல. எந்திரா.
அப்படியே வா. வராங்களா? வா. அப்பா, இங்க வந்தோன்னு புடிச்சிடுறாங்க. ஏ, என்னப்பா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டீங்களா?
இப்ப பாட்டுக்கு தேவையான கொட்டாயெல்லாம் பந்தலே போட்டா போல வேலை கடகடன்னு முடியணும், நேரம் இல்லை.
இங்க இருக்க எதுனால என்கிட்ட முன்கூட்டியே கேட்டுறணும். திடீர் திடீர்னு கேட்டா என்னால ரெடி பண்ண முடியாது.
என்னால தனித்தனியா சொல்ல முடியாது, மொத்தமா சொல்ற கேட்டுக்குங்க.
ம், சொல்லு.
நீ உள்ளூர், அந்த பொண்ணு வெளியூர், கட்டினதுக்கு அப்புறம் ஒரே ஊரு. உங்க காதல் இந்த ஊருக்கே தெரிஞ்சிருச்சு. ஊர் மக்கள்லாம் சேர்ந்து உங்களை துரத்திட்டு வராங்க. பாஸ்டா ஓடி வரீங்க. அங்க ஒரு ஃபைட் வைக்கிறேன்.
ஃபைட்டா?
ஆமா.
ஃபைட்லாம் ஜிம்மி ஜிப்லாம் பண்ண முடியாதியா.
அது எத்தனை டசன்ங்க தேவைப்படும்?
யோ, யார் யாவன்?
யோ சும்மாரியா நீ?
ஜிம்மி நாலாவது தெருவில் இருக்கு, ஜிப்பு உன்கிட்டே இருக்கு. அதுக்கு அதுக்கு நாளைக்கு பண்ணணும், இன்னைக்கே பண்ணிக்கலாமே.
என்னடா பண்ணுங்க?
இல்லடா, இவங்களுக்குலாம் தெளிவா பொறுமையா புரியுற மாதிரி சொல்லணும்.
சொல்லு சொல்லு.
ஜிம்மி ஜிப்பினா நம்ம தலைக்கு மேல அப்படியே போகும், கிரு கிரு கிருன்னு சுத்தம். சோத்தாங்கை பக்கம் போகும், நோட்டாங்கை பக்கம் போகும், இப்படி எல்லா பக்கமும் போய் அப்படியே வந்து சுத்தி நம்ம மூஞ்ச பார்க்கும். திரும்ப அப்படியே மேல போகும். இந்த கிராமமே பப்பரப்பான்னு தெரியும். இதான் ஜிம்மி ஜிப்பி.
ஜிம்மி ஜிப்பு ரெடி.
ஏய் ஏய் நில்டா நில்டா நில்டா.
ஏய் வேணாம்டா, எங்களை விட்டுரு.
ஏய் வேணாம் விட்டுரு. யார்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க தெரியுமா? ஏண்டா டேய், எங்க சாதிக்கார பொண்ணை கூட்டிட்டு நீ ஓடுவ, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? ஏய் வாடி.
ஐயோ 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 எப்போ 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 தலை சுத்துதுப்பா. டேய் கேமராமேனை கட்டினீங்க சரி, என்ன ஏன்டா கட்டினீங்க?
ஏய் ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
என்னடா நொடுக்கு நொடுக்குன்னு குத்திட்டு இருக்கீங்க?
அண்ணே கரெக்டா தானே பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியே இன்னொரு வாட்டி எடுத்துருவோம்.
ஃபைட் மாஸ்டர் ஒன் மோர்லாம் வேணாயா.
நல்லா வரணும்ல.
யோ சொன்னா கேட்க மாட்டியா? போதும்யா.
இன்னொரு வாட்டி எடுத்துப்போம்.
யோ காலையில இருந்து தொங்கிட்டு இருக்கேன், சொன்னா கேளுங்கடா.
ஓடி போயிடுறேன்டா.
இனி எந்த படத்துலயுமே ஜிம்மி ஜிப்பு கிரேடுன்னு கேட்க மாட்டேன்டா.
இப்படி தெரிஞ்சிருந்தா நான் வந்திருக்கவே மாட்டேனடா. இப்படி அளவு குத்துற மிஷின்ல கொண்டாந்து அழகா தொங்க விட்டேடா.
ஏ நீ ஓடு நீ ஓடு நீ ஓடு. நல்லா வேகமா சுத்துங்கப்பா.
டேய் சொன்னா கேளுங்கடா, தலை சுத்துதுடா. டேய்
சுத்த வேடிக்கை பாக்குறதா?
நல்லா ஓடுங்க ஓடுங்கப்பா ஓடு. நல்லா
எப்படி நம்ம ஏற்பாடு
பின்னுது இல்ல.
சீக்கிரம் ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்கடா ஓடுங்கடா.
ஓடுடா சுத்துடா சுத்துடா. அது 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 அப்படி விடாத விடாத.
அவ்வளவுதான் போல இருக்கு. கிறுகிறு வருதுடா. டேய் டேய் கேமரா.
அருமை அருமை அருமை. ஆ டைரக்டர் அவுத்து விடுங்கப்பா. டைரக்டர் இது பரவாயில்ல, இன்னொரு அடி போவோமா?
பேக்கப். நான் சொல்ல சொல்ல எல்லாத்தையும் நோட் பண்ணிக்க.
சரிங்க சார்.
எந்த இடைஞ்சலும் இருக்க கூடாதுன்னு தான் இங்க உங்களை தனியா கூட்டு வந்திருக்கேன். சாங் ஷூட்டிங் போறோம். சிச்சுவேஷன் என்னன்னா,
சுவிட்ச் போர்டெல்லாம் கொண்டு வரலையாப்பா?
சுவிட்ச் போர்டா?
நீங்க சொன்னதுக்கு அர்த்தம் தெரியல, தமிழ்ல சொல்லுங்க.
சூழ்நிலை.
அப்படி பளிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ரொமான்ஸ்னா என்ன தம்பி?
முடியல.
தமிழ்ல
காதல்.
அப்படி கிளியரா சொல்லுங்க.
எனக்கு இந்த பாட்டுல எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வேணும்.
இன்ஸ்ட்ருமெண்ட்னா?
இன்ஸ்ட்ருமெண்ட்னாவா?
தமிழ்ல சொல்லி தொலைங்க.
அட ஏன்டா வாத்தியம்.
இந்த பாட்டுல எல்லா வாத்தியமும் வரும்.
டேய் என்னடா நாலு வாத்தியம் தான் வச்சிருக்கீங்க, எப்படிடா எல்லாம் வரும்?
டைரக்டர், இந்த பாட்டுக்கு ஸ்டெப்பு ஓல்டு மாடல் ஸ்டெப்பா இல்ல பழைய மாடல் ஸ்டெப்பா?
இத நான் பாத்துக்கிறேன். ம், நீ ஆடுறது எல்லாமே ஓல்டு மாடல் ஸ்டெப் தான். நீ வாயை பொத்திக்கிட்டு இரு.
கருப்பு கட்ட கணேசா, அந்த ரெண்டு கட்டை எப்படி? பந்தலு அந்த ஒத்தையடி அடி, எல்லா பேரும் சேர்ந்து சுதிய புடி.
Take okay. அவனை பார்த்த உடனே உனக்கு கோவம் வருது. அந்த கோவத்தை கண்ணுல காட்டணும். உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த ஜென்மத்திலையும்
டேய் நிறுத்துங்கடா. என்னடா நடக்குதுங்க? ஆ என்ன நடக்குதுங்க?
நீங்க யாருண்ணே?
பெப்சி.
அது கலரா இல்ல சர்பத்தா?
டேய் நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். பெருசு நிப்பாட்டியா? காடு இருக்கா உன்கிட்ட?
நீங்க நிக்கிறதே காடு தானுங்களே. இது பொட்டல் காடு, அங்கிட்டு இருக்கிறது கம்மங்காடு, அதுக்கு அங்கிட்டு சோளக்காடு, கடைசியா இருக்கிறது சுடுகாடுங்க.
நான் சொல்றது இந்த கார்டு. இந்த கார்டு இருந்தா தான் வேலை செய்ய முடியும். யூனியன் கார்டு. இந்த கார்டு இருக்கா உங்ககிட்ட?
இது இல்லாமயே எனக்கு நிறைய வேலை செஞ்சிருக்குமே.
டேய் பின்னாடி போடா. சினிமா ஒண்ணு விளையாட்டு இல்ல. இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு, ரெண்டு லட்சம் மெம்பர் இருக்காங்க.
ஓ,
நாங்கெல்லாம் சினிமா எடுத்துறீங்களா நீங்க? எல்லார் மேலயும் கம்ப்ளைண்ட் இருக்கு, புரியுதா? உங்களை ஒருத்தர் விடாம எல்லாரும் டீடைல் எனக்கு வேணும்.
உங்களுக்கு அந்த டீடைல் வேணுமோ?
ஆமா.
யோ பந்தலே, அண்ணன் ஒரு டீடைல் கேக்குறாரு. தனியா கூட்டிட்டு போய் விளக்கமா சொல்லிடு, சரியா? ம், போ.
அது நான் வர வரை கேமரால ஆன் பண்ண கூடாது. கேமரா அந்த பக்கம் தூக்கிட்டு போ.
என்ன இப்படி மிரட்டுறாப்புல?
ஏய் இது மாபெரும் தவறு. இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா? ஆ, நான் யார் தெரியுமா?
கத்தக்கூடாது. ஏன் கத்துற? அங்க ஷூட்டிங் நடக்குதா இல்லையா?
ஆமா.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, அங்க நான் போயிடுவேன், வந்து போக முடியாது. என்ன உனக்கு தண்ணி தேவைன்னா இந்தா இந்த பானையில இருக்கு, டிராப் டிராப்பா வரும். குடிச்சுக்கணும் சரியா?
தண்ணி ஓகே. ஒண்ணுக்கு ரெண்டுக்கு இது வந்துச்சுன்னா என்ன செய்ய?
சோத்த போட்டா தானே.
என்னது சாப்பாடு இல்லையா? டேய் யாரோ வந்து அவுத்து விடுங்கடா.
சரி, எரிய எரிய எண்ணெயை ஊத்துறாங்களா? மொத்தமா வச்சிடுறேன்.
என்னையா கூல்ட்ரிங்க்ஸு எல்லாம் கரெக்டாக வருதா? என்ன பண்ணலாம்?
என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நான் வரவே இல்லை, உங்களை பார்க்கவே இல்லை, எதுவுமே கேட்கல. என்னை கொஞ்சம் அவுத்து விட்டுருங்களேன், ஓடிடுறேன்.
அண்ணே வாங்கண்ணே.
என்ன தம்பி, இவன் அடிக்கணுமா?
அவுத்து விட்டுருங்கண்ணே.
உன் பொண்டாட்டி உன் புள்ள விட்டு நீ நல்லா இருக்கணும்ப்பா.
என்னது? சரிதான்.
ஏவா நீங்கள் படம் எடுத்தா என்ன, பலகாரம் சுட்டா என்ன, நல்லவங்கடா நீங்கள், நகையை அவுக்காம விட்டீங்க.
இந்த மாதிரி கர்ணா, இது முக்கியமான சீனு. நான் சொல்றதை நல்லா கவனி, டயலாக நல்லா மனப்பாடம் பண்ணிக்க.
ஏய் என்னையா நடக்குறீங்க? பத்து நாளா தேட்டர் பக்கம் யாருமே வரல, உங்க எல்லாமே தனியா தேட்டரை நடத்திட்டு இருக்கேனா?
அண்ணே நான் சொல்றேனே.
இவ்வளவு நடந்து போச்சா?
ஆமாண்ணே.
எனக்கும் ரொம்ப நாளா படம் எடுக்கணும்னு ஆசை, நானும் உங்களோட சேர்ந்துக்கலாமா?
வந்துருங்கண்ணே.
ஓகே, நீங்க ஷூட்டிங்க கவனிங்க. நாளைக்கு உங்க மொத்த பேருக்கும் சாப்பாடு ஏன் செலவு.
யோ நாள் போயிட்டே இருக்கியா? பைட் எடுத்தாவனையா? எங்கேயா யோ என்ன வீடு பூட்டி இருக்கு?
வீடு? எங்க போனாருன்னு தெரியலையே. வாத்தியாரே, குஸ்தி வாத்தியாரே, என்ன சத்தம் அங்கிட்டு வருது?
குஸ்தி என்னையா திருஷ்டி மாதிரி ஆயிட்ட?
குளிக்கணும்னு வந்தேன்டா.
யோ குளிக்க வந்தியா குடிக்க வந்தியா?
குடிச்சேன், அந்த வாந்தி எடுத்துட்டேன். இந்த கடமையில சின்சியரா இருப்பேன், ஆனா காலையிலே கிளம்பிட்டேன். ஆனா இங்க மாட்டிக்கிட்டேன்.
அவனை புடிச்சு வெளியே தூக்கி போடுங்கடா, அவனுக்கு தானே வெயிட்டிங். பொறுமை, ஏ பாத்து பாத்து பொறுமையா. எப்போ
சரி உருட்டிட்டீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
தந்திரி பேர் ஆகிட்டாரே, தந்திரி பேர் ஆகிட்டாரே.
நான் இருக்கேன். குடிச்சிட்டு பேச மட்டும்.
குஸ்தி வாத்தியார் பிதுங்கிட்டாரே.
இப்போ என்னடா பண்றது?
நீ தான்டா சொல்லணும்.
நான் இருக்கேன்டா.